ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, தெய்வ தேவதைகளை ஒரு தீப ஒளிகளை ஆவாகனப்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய தீப எண்ணெய் பிரயோகம். அதை பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு பக்கம் வந்து மந்திர தீட்சை வாங்கினோம், அவங்க வந்து தீப ஒளியை பார்த்துக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்ல சொன்னாங்க. நாங்களும் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணிட்டோம், தொண்ணூறு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணிட்டோம் சாமி. ஆனால் அந்த மந்திரமானதும் சித்தியான மாதிரியே தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது ஒரு தீபத்தில் ஒரு தெய்வத்தையோ தேவதையோ நம்ம ஆகவன ஆவாகனப்படுத்தணும்னா அந்த தீபத்துக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? அந்த எண்ணெயினுடைய ஆக்சிஜன் அளவு இருக்குது. அதை வைத்து தான் எந்த ஒரு மந்திரமுமே வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிக விரைவில் வந்து சித்தியாகும். அதுக்காகத்தான் சொல்கிறது காரணம். அப்போ இவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்னென்னா, தீப ஒளியை பார்த்துட்டு மந்திரங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் அதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த தீப எண்ணெயில் தான் நீங்கள் எல்லாருமே பூராமே ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிடுறீங்க. அப்போ நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தீப எண்ணெயை வந்து முறையாக வந்து நீங்கள் செய்து இதில் வந்து தீபம் ஏற்றி அதற்குண்டான மந்திர உச்சாடனங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான பலன் வந்து நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம், சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாளான்னைக்கு தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? மூன்றாம் பிறை நாளான்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான ஆமணக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் எள்ளெண்ணெய் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அதற்குள்ளே வந்து துத்தி இலை, நாகப்பஸ்பம், நத்தை பஸ்பம், கருணைக்கிழங்கு, கடுக்காய்த்தோல், நெல்லி விதை, தாண்டிக்காய் விதை, அதுக்கப்புறம் தொட்டால்வாடி மூலிகை இலை, வில்வ விதை, இதை எல்லாத்தையும் முறையாக வந்து நல்லா அரைச்சி நல்லா பவுட்ரு மாதிரி செய்து இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த எண்ணெய் எடுத்து வச்சுருக்கீங்களா, அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுறணும். அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் வந்து அடுப்பு கூட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் அடுப்பு வச்சு ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து இதை வந்து ஊற்றி முறையாக வந்து அடுப்பு கூட்டணும். ஒரு இரண்டு ஜாமங்கள் வந்து நல்லா வந்துட்டு எரிய விட்டுறணும். நல்லா எரிய வர்றப்ப என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மூலிகையினுடைய எசன்ஸ் வந்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து நல்லா இறங்கிக்கும். இறங்கினதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மீண்டும் இதை வந்து எடுத்து நல்லா வந்துட்டு ஃபில்டர் பண்ணிக்கணும். இதை வந்து நல்லா வடிகட்டிக்கிறீங்க. வடிகட்டி முறையாக வந்து எதனாவது ஒரு சுத்தமான இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன மந்திரம் நீங்கள் உபாசனை வாங்கியிருக்கிறீங்களோ முறையாக வந்து அந்த மந்திரத்தை வந்து பிரயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த எண்ணெய்க்கு வந்து சக்தி ஓட்டத்தை அதிகப்படுத்தணும். அப்போ சக்தி ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்பு, வாசனை மலர்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்து இந்த எண்ணெயை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு முறையாக மண்ணை போட்டு மூடிட்டு நீங்கள் வந்துடுறீங்க. வந்ததுக்கப்புறம் மீண்டும் அதுக்கப்புறம் வந்து ஒரு பதினோரு நாளோ ஒன்பது நாளோ கரம்பிச்சு மீண்டும் அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி ஊலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எப்போ வந்து இந்த பிரயோக முறைகள், எப்போ இந்த உபாசனை முறையை ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு எதனாவது ஒரு இடத்துல நீங்கள் தலவாழை இலையோ இல்லைன்னா எதனாவது இந்த பாக்குத்தட்டு இல்லைன்னா தாம்பூலத்தட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு அதற்குள்ளே பச்சரிசி மாவு வந்து கொட்டிக்கிறீங்க. பச்சரிசி மாவு கொட்டிக்கிட்டு நீங்கள் என்ன தெய்வத்தையோ இல்லைன்னா தேவதையோ உபாசனை வாங்கியிருக்கிறீங்களோ அதற்குண்டான எந்திரம் இருக்கும். சரிங்களா? மூல எந்திரம் இருக்கும். அந்த மூல எந்திரத்தை முறையாக அந்த பச்சரிசி மாவில் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிக்கிட்டு அந்த அதனுடைய மையப்பகுதியில் ஒரு மண் அகல விளக்கில் வந்து நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய எண்ணெய் ஊற்றி முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா திரி வந்து நல்லா திரியாக போட்டு அந்த இடத்துல நல்லா வந்து வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டு முறையாக அங்கே உட்காந்து அந்த மந்திர உச்சாரணம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அந்த மந்திரம் வந்து சித்தியாகிறது கண்கூடாவே பார்க்கலாம். எந்த ஒரு மந்திரமே வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் மந்திர உச்சாடனம் கொடுக்குறப்பவே அதனுடைய அதிர்வலைகள் வந்து உடம்புல இறங்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் என்னென்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதக்கணக்கிலெல்லாம் வந்து விரதம் இருந்து பூஜை பண்ணுற சாமி, ஆனால் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்னு சொன்னால், அதாவது ரெண்டு நாள் மூணு நாள்லேயே வந்து எந்த ஒரு மாற்றமும் தெரியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்திருக்கிற செய்துட்டு இருக்கக்கூடிய அந்த பிரயோக முறையை வந்து தவறாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ அதற்குண்டான தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சுக்குங்க. அதுக்காக தான் சொல்ல வர்றது காரணம். இந்த முறையை வந்து இதற்குண்டான தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.